சினிமாவில் பிளாக் அண்ட் ஒயிட் திரையில் வைரமாய் மின்னியவர். ஆணாதிக்கம் நிறைந்த தமிழ்நாட்டு அரசியலில் ஆண் சிங்கம் MGR உக்கு தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து அதிமுக கட்சிக்கு வாக்கு வங்கியை வேட்டையாடிய பெண் சிங்கம். அதே கட்சிக்கு ஆளுமையாக அரியணை ஏறி அதிகாரத்தை கைப்பற்றிய பெண் அரிஸ்டாட்டில். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று அரசியல் மேதை அரிஸ்டாட்டில் கூற்றுப்படி தனது இறுதி காலத்தில் மக்களுக்காகவே வாழ்ந்து சென்றவர். வீரம், விவேகம், தைரியம் என்று இந்திய அரசியலின் ஆளுமையாக வாழ்ந்த அம்மையார் ஜெயலலிதா கர்நாடகாவில் மாண்டியா மாவட்டத்தில் பாண்டவபுரா தாலுகாவில் மேல்கோட்டை ஊரில் வாழ்ந்த ஜெயராம், வேதவல்லி ஆகியோருக்கு மகளாக 24 பிப்ரவரி மாதம் 1948ஆம் ஆண்டு பிறந்தார். இவரது இயற்பெயர் கோமளவல்லி. இவர் தாத்தா அந்த ஊரில் உள்ள கோவில் ஒன்றில் அர்ச்சகராக இருந்தார். இருந்தாலும் இவர்களின் மூதாதையர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள். ஜெயலலிதா அம்மையாருக்கு 2 வயதான பொழுதே அவர் தந்தை ஜெயராம் காலமானார். அதன் பின்னர் திரைப்படத்தில் நடிக்க வந்த தாயார் வேதவல்லி தனது பெயரை சந்தியா என மாற்றிக்கொண்டார். அவர் பெங்களூரில் இருந்தபோது ஜெயலலிதா அம்மையார் பிஷப் காட்டன் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். சென்னைக்கு வந்த பின்னர் 1958ஆம் ஆண்டு முதல் 1964ஆம் ஆண்டு வரை சர்ச் பார்க் பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் படித்து மெட்ரிக் தேறினார். ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் படிக்க அனுமதி கிடைத்த நேரத்தில் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. எனவே படிப்பை கைவிட்டுவிட்டு நடிகையாகினார். ஸ்ரீதர் இயக்கிய வெண்ணிறாடை என்கிற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் நடிகையாக அறிமுகமானார். ஜெயலலிதா அம்மையார் 127 திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவற்றுள் MGR உடன் 28 படங்களில் இணைந்து நடித்தார். மேலும் Sivaji Ganesan, S S Rajendran, Jaishankar, Muthuraman, Ravichandran, Sivakumar, AVM Rajan, N T Ramarao, Akkineni Nageswara Rao, Dharmendra போன்ற பல முன்னணி நடிகருடன் சேர்ந்து நடித்துள்ளார். மக்கள் பலரும் ஜெயலலிதாவின் நடிப்பை வெகுவாக ரசித்தார்கள். இவரது நடிப்பை பாராட்டி இவருக்கு கலைச்செல்வி என்ற பட்டத்தை அளித்தார்கள். இவர் MGR உடன் நடித்த அனைத்து திரைப்படங்களிலும் வெகுவாக பாராட்டப்பட்டது. தன் நடிப்பின் மூலம் பல ரசிகர்களை சம்பாதித்தார். 1982ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி கடலூரில் நடைபெற்ற விழாவில் அஇஅதிமுகவில் இணைந்தார்.
28 ஜனவரி 1983ஆம் ஆண்டு அந்த கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரானார். அதன் பிறகு 1984இல் நடந்த மாநிலங்களவை தேர்தலில் திமுகவின் மூத்த தலைவரான ஆற்காடு வீராசாமியை தோற்கடித்து மார்ச் 24ஆம் நாள் நாடாளுமன்ற மாநிலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாடாளுமன்றத்தில் தன் ஆங்கில புலமையால் பல தலைவர்களை கவர்ந்தார். தனது கன்னி பேச்சிலேயே அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தியை கவர்ந்தார். இவருக்கு நாடாளுமன்றத்தில் 185வது இருக்கை அளிக்கப்பட்டது. அந்த இருக்கை 1962 முதல் 67 வரை திமுக நிறுவனரும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வருமான அமர்ந்திருந்த இருக்கையாகும். இவருக்கு முன்னர் அதிமுகவை சேர்ந்த மோகனரங்கம் அந்த இருக்கையில் அமர்ந்திருந்தார். MGR அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டு அணிகளாக பிரிந்தது. கட்சியின் மூத்த தலைவர்கள் MGR மனைவி ஜானகி ராமச்சந்திரன் தலைமையில் ஓர் அணியாகவும், மற்றவர்கள் ஜெயலலிதா அம்மையாரின் தலைமையில் மற்றொரு அணியாகவும் பிரிந்தனர். 1ஆம் தேதி ஜனவரி மாதம் 1988ஆம் ஆண்டு ஜெயலலிதா தனது அணியின் தலைவர்களால் அதிமுக பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மற்றும் மறுநாள் அவர் கூட்டிய கட்சியின் பொதுக்குழுவால் அதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. 1998ஆம் ஆண்டு ஜனவரி 28ஆம் நாள் தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் நடைபெற்ற வாக்கெடுப்பின் பொழுது அந்த பிரிவு மோதலாக வெளிப்பட்டது. 1989ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலான அதிமுக அணி சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு 27 இடங்களை கைப்பற்றியது. ஜானகி தலைமையிலான அதிமுக அணி ஒரே ஒரு இடத்தை மட்டும் வென்றது. இதனால் ஜானகி அம்மையார் அரசியல் களத்திலிருந்து விலகினார். ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவின் தலைமை பொறுப்பேற்று அதன் பொதுச் செயலாளரானார். 1989ஆம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போடிய நாயக்கனூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவரானார். அவர் மீதும் அவருக்கு துணையாக இருந்த எம் நடராஜன் மீதும் தொடக்கப்பட்ட வழக்கு ஒன்றிற்காக நடராஜன் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஜெயலலிதா அவர்களின் சட்டமன்ற உறுப்பினர் பதவி விலகல் கடிதம் கிடைத்தது. அந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் 1989 மார்ச் 25ஆம் நாள் நிதிநிலை அறிக்கையை வாசித்த கருணாநிதி தாக்கப்பட்ட பொழுது ஏற்பட்ட குழப்பத்தில் ஜெயலலிதாவும் தாக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இதனால் ஜெயலலிதா திமுக உறுப்பினர்கள் எனது புடவை இழுத்தார்கள், இந்த சட்டமன்றத்தில் பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, சட்டமன்றமா எப்பொழுது பெண்களுக்கு பாதுகாப்பானதாக மாறுகிறதோ அப்பொழுதுதான் சட்டமன்றத்துக்குள் வருவேன் என்று சவால் எடுத்து சட்டசபையை விட்டு வெளியேறினார். 1991ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி 225 தொகுதிகளில் வெற்றி பெற்றது.
அவர் சொன்ன மாதிரியே 1991 ஜூலை 24ஆம் நாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அப்பொழுது அவரின் காலில் செங்கோட்டையன் விழுந்தார். அவரை தொடர்ந்து பிறரும் விழுந்தனர். அதிமுகவில் காலில் விழும் கலாச்சாரம் தொடங்கியது. அதை தொடங்கி வைத்தவர் செங்கோட்டையன் அவர்கள். சட்டசபை இவரை புகழ்ந்துரைக்கும் இடமாக மாறியது. ஜெயலலிதா அம்மையார் தனது முதலமைச்சர் பணிக்காக ஒவ்வொரு மாதமும் 1 ரூபாய் மட்டும் ஊதியமாக பெற்றார். இவர் மீதும் அமைச்சர்கள் மீதும் எதிர்க்கட்சிகள் ஊழல் புகார்களை அடுக்கின. இவர் முதல்வராக இருந்த 1991-96 பதவிக்காலத்தில் பல திட்டங்களை தமிழகத்தில் கொண்டு வந்தார். பெண்கள் முன்னேற்றத்தில் மிகுந்த அக்கறை கொண்டு பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார். அதே வேளையில் 92 பிப்ரவரி மாதம் 18ஆம் நாள் இவர் கும்பகோணம் மகா மக குளத்தில் சென்று நீராடிய பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் தர்மசாலா என்ற கட்டிடத்தின் சுவர் இடிந்து விழுந்து 48 பேர் இறந்தார்கள். ஜெயலலிதா தன் தோழி சசிகலாவுக்கு அக்கா மகனான VN Sugatharan என்னும் 28 வயது இளைஞரை தன் மகனாக தத்தெடுத்தார். அவருக்கு 1995 செப்டம்பரில் ஆடம்பரமாக திருமணம் செய்து வைத்தார் என்ற விமர்சனங்களும் எழுந்தது. ஜெயலலிதா அவர்கள் டான்சி வழக்கின் தீர்ப்பின் காரணமாக 2001 தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட ஜெயலலிதா தகுதி நீக்கம் செய்யப்பட காரணமான இந்த வழக்கு அரசியல் தாக்கங்களை ஏற்படுத்தியது. அந்த தேர்தலில் ஜெயலலிதாவின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டாலும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று பின்னர் அவர் முதல்வராக பதவியேற்றார். இதில் தலையிட்ட உச்சநீதிமன்றம் அவரை செப்டம்பர் 2001 தகுதி நீக்கம் செய்தது. இதன் விளைவாக அவர் பதவி விலகினார். மேலும் சசிகலா அம்மையாரின் பரிந்துரைப்படி Opanneerselvam முதலமைச்சராக ஆனார். ஜெயலலிதா அம்மையாருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்த தமிழக ஆளுநர் பாத்திமா பிவி ஆளுநர் பதவியிலிருந்து விலகுமாறு அறிவுறுத்தப்பட்டார். அவரும் தன் பதவி விலகல் கடிதத்தை இந்திய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார். பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கோடு 2001 டிசம்பர் 4 அன்று அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் சென்னை உயர்நீதிமன்றம் ஜெயலலிதா அவர்களையும் மற்ற 5 குற்றவாளிகளையும் விடுவித்தது. ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் 2003 நவம்பர் 24 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து 2002 மார்ச்சில் ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்து 2002 தமிழக சட்டசபை இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். ஜெயலலிதா அம்மையார் மீது திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வழக்கு தொடுத்தார் என்று அப்போது பேசப்பட்டது. அதேபோல் அவர்கள் தொடுத்த அனைத்து வழக்குகளையும் ஜெயலலிதா அம்மையார் விடுதலை பெற்றுக் கொண்டு வந்தார்.
இந்தியாவின் முதல் பெண் போலீஸ் கமாண்டோக்களை கொண்ட நிறுவனம் 2003இல் தமிழ்நாட்டில் நிறுவப்பட்டது. ஆயுதங்களை கையாளுதல், வெடிகுண்டுகளை கண்டறிதல் மற்றும் அப்புறப்படுத்துவது, வாகன ஓட்டுதல், குதிரை ஏற்றம், சாகச விளையாட்டுகள் போன்றவற்றை உள்ளடக்கிய ஆண்களுக்கு இணையான பயிற்சியை அவர்கள் பெற்றனர். 2003ஆம் ஆண்டில் அவர் தலைமையிலான அரசாங்கம் மாநிலத்தின் எல்லைக்குள் ஆன்லைன் உள்பட அனைத்து லாட்டரிகளையும் விற்பனை செய்வதை தடை செய்தது. மாநிலத்துக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் அபாயம் இருந்த போதிலும் கர்நாடகாவுக்குள் நுழைந்து கொள்ளைக்காரன் வீரப்பனை கைப்பற்றி கொல்ல ஒரு ரகசிய நடவடிக்கை மேற்கொள்ள கே. விஜயகுமார் தலைமையிலான ஒரு சிறப்பு பணிக்குழுவிற்கு அவர் உத்தரவிட்டார். 2004ஆம் ஆண்டு வீரப்பனை ஒழித்தது தனது அரசாங்கத்தின் மிகப்பெரிய சாதனையாக அவர் அறிவித்தார். இந்த காலத்தின் முடிவில் அவர் மக்கள் முதல்வர் மற்றும் இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்பட்டார். இந்த காலத்தில் அவர் 2001ஆம் ஆண்டு மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை தொடங்கி நீர் ஆதாரங்களை புதுப்பிக்கவும் வறண்ட தென் மாநிலங்களில் நிலத்தடி நீர்மட்டத்தை மேம்படுத்தவும் இந்த யோசனையை பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மத்திய அரசு பின்பற்றியது. அதை முதன் முதலில் கொண்டு வந்தவர் ஜெயலலிதா அம்மையார். அப்போது அவர் ஆட்சி காலத்தில் பல நலத்திட்டங்களை செய்தார். தொட்டில் திட்டம், குழந்தைகள் தொட்டில் திட்டம் பெரிதும் பேசப்பட்டது. பெண்களுக்கு காவல்துறையில் அதிக வேலை வாய்ப்பு, இது போன்ற விஷயங்கள் அவரை பாராட்ட வைத்தது. 11 மே மாதம் 2006 அன்று சட்டமன்ற தேர்தலில் தனது கட்சி தோல்வியடைந்ததை தொடர்ந்து ஜெயலலிதா தமிழக முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். 2006 மே தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக படுமோசமாக இருந்தது. 2006ஆம் ஆண்டு மாநில தேர்தலில் அவரது கட்சி மொத்தமாக 234 இடங்களில் வெறும் 61 இடங்கள் மட்டுமே வென்றது. அவர் ஆண்டிப்பட்டியில் வெற்றி பெற்றார். அவரது பிரதான எதிர்க்கட்சியான திமுக தனி பெரும்பான்மையை பெறவில்லை. திமுக கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்துதான் ஆட்சி அமைக்க முடிந்தது. அதனாலேயே அடிக்கடி திமுகவை மைனாரிட்டி அரசு எனவே விமர்சித்தார் ஜெயலலிதா. 29 மே 2006 அன்று Opanneerselvam த்துக்கு பதிலாக அதிமுக எம்எல்ஏக்களால் எதிர்க்கட்சி தலைவராக ஜெயலலிதா ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2 நாட்களுக்கு பிறகு 60 அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் இடைநீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து அவர் ஆளும் திமுகவை தனித்து சட்டசபையில் எதிர்கொண்டார். அந்த 5 வருட திமுகவின் ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றியை பெற்றது. மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு 4வது முறையாக ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக பதவியேற்றார். ஸ்ரீரங்கத்தில் வெற்றி பெற்றார். அவரது அரசாங்கம் அதன் விரிவான சமூக நல நிகழ்ச்சி நிரலுக்காக கவனத்தை பெற்றது. இதில் பல மானிய விலையில் அம்மா பிராண்டட் பொருட்கள், அம்மா பாட்டில், அம்மா வாட்டர் பாட்டில், அம்மா கேண்டீன்கள், அம்மா உப்பு, அம்மா தண்ணீர், அம்மா மருத்துவ கடைகள், அம்மா சிமெண்ட், அம்மா குழந்தை பராமரிப்பு கிட் அடங்கும்.
இவை அனைத்தும் பெண்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றது. ஏப்ரல் 2011இல் 14வது மாநில சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்ற 13 கட்சிகளில் கூட்டணியில் அதிமுக இருந்தது. இவருடைய இந்த இடைப்பட்ட ஆட்சி காலத்திலும் பல நலத்திட்டங்களை செய்தார். மின்சாரத்துறை திமுக ஆட்சி காலத்தில் நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த போது இவர் அதை ஆட்சிக்கு வந்த பிறகு சமன் செய்தார். இவ்வாறு பல நலத்திட்டங்கள் செய்து ஜெயலலிதா அம்மையார் மீது இருந்த சில நெகட்டிவான விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் அவர் செய்த நலத்திட்டங்கள் மூலம் நன்மதிப்பை பெற்றது. எல்லா மக்களும் விரும்பும் தலைவராக அவர் உருவானார். அதன் பிறகு 2015-16ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றது. அதில் மீண்டும் அதிமுக வெற்றி பெற்றது. ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் முதலமைச்சரானார். 2016 சட்டமன்ற தேர்தலில் MGR க்கு பிறகு தொடர்ந்து வென்ற முதல் தமிழக முதல்வரானார். தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்றார். பின்னர் அவர் நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டார். 75 நாட்கள் மருத்துவமனையில் இருந்ததை தொடர்ந்து இதய தடுப்பு காரணமாக டிசம்பர் 5, 2016ஆம் ஆண்டு இறந்தார். இது தமிழ்நாடு முழுவதும் மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் உலக தமிழர்கள் முழுவதும் மிகவும் வருத்தம் அடைந்தனர். ஏனென்றால் அவர் இறக்கும் காலகட்டத்தில் தமிழர்களுக்கு தேவையான எல்லாம் செய்து கொண்டிருந்தார். எல்லா மக்களும் பாராட்டக்கூடிய அளவில் ஜெயலலிதா அம்மையாரின் செயல்பாடுகள் இருந்தது. அதனால் அவருடைய மரணம் பெரும் இழப்பாக பார்க்கப்பட்டது. அவர் அரசியலுக்கு பல போராட்டங்களை தாண்டிதான் வந்தார். MGR அவர்கள் இறந்த பிறகு அவரை கட்சிக்குள் சேர்க்கக்கூடாது என்று பலரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதனால் பல பின்னடைவுகளை அவர் சந்திக்க வேண்டியிருந்தது. அவருக்கு ஆதரவாக யாருமே இல்லாத சூழலில் அந்த காலகட்டத்தில் அவருக்கு உதவியவர் சசிகலா அம்மையார். சசிகலா அம்மையாரும் அவர் சார்ந்த குடும்பமும் அவருக்கு பாதுகாப்பு அளித்தது. அரசியல் சதியில் அவரை எப்படியாவது அரசியல் விட்டு விரட்டி விடலாம் என்று எதிர்க்கட்சிகளும் சில அதிமுக பழைய துரோகிகளும் செயல்பட்ட நிலையில் அரசியல் விட்டே விலகி விடலாம் என்று முடிவெடுத்த ஜெயலலிதா அம்மையாரை நாங்கள் இருக்கிறோம், பார்த்து கொள்கிறோம், நீங்கள் புரட்சித் தலைவர் MGR கட்சியை காப்பாற்ற வேண்டும், நீங்கள் அரசியலுக்கு வாருங்கள் என அழைத்தவர் சசிகலா அம்மையார். சசிகலா அம்மையார் கொடுத்த பாதுகாப்பின் காரணமாக மீண்டும் அரசியல் குதித்தார் ஜெயலலிதா அம்மையார். அதன் பிறகு தைரியமாக தமிழ்நாடு முழுவதும் அரசியல் சம்பந்தமான செயல்பாடுகளில் ஈடுபட்டார். அவருக்கு பக்கபலமாக கடைசி வரை சசிகலா அம்மையார் கூட இருந்தார். சசிகலா அம்மையார் ஜெயலலிதா அம்மையாருக்கு மிகவும் உறுதுணையார் இருந்தார் என்பதற்கு காரணம், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சினிமா என்று ஒரு மாயைக்குள் புகழின் உள்ளேயே இருந்தவர். சசிகலா அம்மையாருக்கு லோக்கல் பாலிடிக்ஸ் தெரியும். அதாவது தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் எந்த சமுதாயம் இருக்கிறது, எங்கு வாக்கு வங்கி இருக்கிறது, எங்கு எப்போது எந்த வேட்பாளர்களை போட்டால் வெற்றி பெற முடியும் என்ற அரசியல் நுணுக்கம் சசிகலா அம்மையாருக்கு இருந்தது. ஜெயலலிதா அம்மையாரும் முகக்கவர்ச்சி, அதாவது கரஸ்மாட்டிக் லீடர், அந்த முகக்கவர்ச்சியும் சசிகலா அம்மையாரின் லோக்கல் பாலிடிக்ஸும் அதிமுகவுக்கு மிகப்பெரிய வலு சேர்த்தது. அதனால்தான் MGR அவர்கள் இறந்த பிறகு அதிமுகவை பிரிந்த அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைத்து MGR வைத்திருந்த அதிமுகவை விட வலுவான அதிமுகவாக உருவாக்க முடிந்தது. அதற்கு காரணம் பின்புலத்தில் இருந்தவர் சசிகலா அம்மையாரும் அவருடைய கணவர் நடராஜன் என்பதும் வரலாறு. ஜெயலலிதா அம்மாவின் நிழலாக இருந்து கொண்டு சசிகலா அம்மையார் தேர்தல் காலங்களில் பல திட்டங்களை வெற்றி பெற வகுத்து கொடுத்திருக்கிறார் என்று அந்த கட்சி நிர்வாகிகளை கூறியிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் எந்த தொகுதியில் எந்த வேட்பாளரை நிறுத்த வேண்டும், எந்த கட்சியினோடு கூட்டணி பேரம் பேச வேண்டும், அந்த நேரங்களில் மக்கள் எந்த திட்டத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்ற பல்சை அறிந்தவர் சசிகலா அம்மையார். அவருடைய ஆலோசனையின் பேரில் தான் ஜெயலலிதா அம்மையார் கட்சியை நடத்தினார் என்பதும் அந்த கட்சி பல தேர்தல்களில் வெற்றியை பெற்றது என்பதும் உண்மை. அதேபோல் ஒரு வழக்கு தீர்ப்பு சம்பந்தமாக ஜெயலலிதா அம்மையார் சிறைக்கு சென்ற பிறகு ஒரு நம்பிக்கையான ஒருவர் முதலமைச்சர் ஆக வர வேண்டும் என்று சசிகலா அம்மையாரிடம் கேட்டபோது அவர் கை நீட்டியவர் தான் Opanneerselvam அவர்கள். அதேபோல் நம்பிக்கைக்குரியவராக Opanneerselvam அவர்கள் அதிமுகவில் இருந்தார். ஜெயலலிதா அம்மையார் விடுதலை பெற்று வெளியே வந்த பிறகு தான் வாங்கிய அந்த முதலமைச்சர் பதவியை அப்படியே ஜெயலலிதா அம்மையாருக்கு திருப்பி கொடுத்தார். இதனால் சசிகலா அம்மையார் மீது ஜெயலலிதா அம்மையாருக்கு மிகுந்த நம்பிக்கை வந்தது. அதேபோல் Opanneerselvam அவர்கள் மீதும் ஜெயலலிதா அம்மையாருக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வந்தது. அதிமுகவின் மிகப்பெரிய ஆளுமையாக விளங்கிய ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு சசிகலா அம்மையார் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்று அனைத்து எம்எல்ஏக்களும் விரும்பிய நிலையில் சில அரசியல் காரணங்களால் அவருக்கு அந்த தீர்ப்பு வந்து சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் வந்தது. பின் திரு Edapadi palnisami அவர்களை முதலமைச்சராக நியமனம் செய்து அவர் சிறைக்கு சென்றார். அதன் பிறகு திரு Edapadi palnisami அவர்கள் அந்த கட்சி தலைமையேற்ற பிறகு பல தோல்விகளை சந்தித்து இப்போது அந்த கட்சி அதல பாதாளத்தில் போய்கொண்டு இருக்கிறது. தனித்தனியாக பிரிந்து TTV Dinakaran ஒரு பக்கமும், Opanneerselvam ஒரு பக்கமும், Edapadi palnisami அவர்கள் ஒரு பக்கமும், சசிகலா அம்மையார் ஒரு பக்கமும் 4 பிரிவாக இருக்கிறது அந்த கட்சி. அதற்கு காரணம் திரு Edapadi palnisami அவர்கள் செய்த துரோகம் என அனைவராலும் கூறப்பட்டு வருகிறது. Edapadi palnisami அவர்களால் தான் அந்த கட்சி 8 முறை தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகிறது என்பது வரலாறு.
அவரை தலைவராக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்களும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அந்த கட்சிக்குள்ளும் அவருக்கு சரியான மரியாதை இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வேற ஒரு கட்சி அந்த கட்சியை இயக்குவதாக விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா அம்மையார் கட்டி காத்த அந்த இராணுவ கட்டுக்கோப்பு மிக்க கட்சி மீண்டும் அரசியல் வெல்ல வேண்டும் என்றால், ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்றுதான், அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் அதிமுக கட்சி மீண்டும் புத்துயிர் பெறும், ஆட்சியை பிடிக்கும். அதை அந்த கட்சியின் தலைவர்கள் முடிவு செய்ய வேண்டும். எது எப்படியோ இந்திய அரசியலில் மிக பெரும் ஆளுமையாக மிக பெரும் தலைவராக விளங்கியவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர் செய்த நலத்திட்டங்கள், பெண்கள் இன்றைக்கு பல உயர்மட்ட வேலைகளில் இருக்க காரணம் ஜெயலலிதா அம்மையார். குறிப்பாக காவல்துறையில் பெண்களை பணியமர்த்தி அவர்களுக்கென்று தனி காவல் நிலையங்கள் அமைத்து தமிழ்நாடு முழுவதும் பெண்களை பெருமைப்படுத்தியவர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். சசிகலா அம்மையார் சிறைக்கு செல்வதற்கு முன்பு வரை அதிமுக ஒரு பொதுவான கட்சியாகவே இருந்தது. அவர் சிறைக்கு சென்ற பிறகு முழுமையாக Edapadi palnisami அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு போன பிறகு அதிமுக சாதி கட்சியாக மாறிவிட்டது என்ற விமர்சனம் உண்டு. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் சாதி கட்சி என்ற பிம்பம் இல்லாமல் அது பொது கட்சியாக இருந்தது. அதற்கு காரணம் எல்லா சமுதாய மக்களிடமும் எல்லா சமுதாய தலைவர்களும் அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து வைத்திருந்தார்கள். தென் மாவட்ட தேவர் சமுதாயத்தில் குறிப்பிட்ட பன்னீர்செல்வம், சசிகலா அம்மையார் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. மேற்கே கவுண்டர் சமுதாய மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. வடக்கே வன்னியர் சமுதாய சில அமைச்சர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதே போன்று தலித், ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட நாடார் சமுதாயம் என்று எல்லா சமுதாய மக்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பொது கட்சியாக சசிகலா அம்மையாரும் ஜெயலலிதா அம்மையாரும் சேர்ந்து வைத்திருந்தார்கள். ஆனால் என்று Edapadi palnisami அவர்கள் கட்டுப்பாட்டில் கட்சி போனதோ அன்று முதல் அந்த கட்சி சீரழிந்து வருகிறது என்பது வரலாறு.